Saha T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம அன்றாட வாழ்வில் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்பை பார்க்க போகிறோம். ஆன்மீகம் என்பது நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாருமே எல்லாத்தையும் சொல்லியாச்சு. நம்ம புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் நம்மளை அறியாமல் நம்ம அன்றாடம் அந்த ஆன்மீகத்தை பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ. பயன்படுத்தலை அப்படின்னா இனிமேலாவது அதை பயன்படுத்தினால் ஆன்மீகத்தோடு தொடர்பில் இருக்கிறோம் என்று அர்த்தம். இதில் வந்து இங்கே பாயிண்ட்ஸ் நிறைய சொல்லுவேன். அதில் வந்து நம்மளுடைய பாயிண்ட்னு எதுவுமே கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர்களும் ஞானிகளும் சொன்னது தான். முதல்ல காலையில் எந்திரிச்சு சாமியை, கடவுளை நினச்சி இன்னைக்கு நாளை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி இறைவான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவே ஆன்மீகம். அடுத்து நித்திய கர்மான்னு சொல்கிற தினம் தினம் செய்யக்கூடிய வேலைகள். அதில் முக்கியமானது வந்து குளிப்பது, ஸ்நானம் செய்வது, உடல் சுத்தம், அது ஆன்மீகம். அடுத்து கடவுள் முன்னாடி நின்று ப்ரேயர் பண்ணுறோம், பிரார்த்தனை, தனக்காகவும் தன் சுற்றத்தினருக்காகவும் அப்புறம் மற்றோர்களுக்காகவும் வேண்டுவது ஆன்மீகம். முன்னோர்களை நினைத்து வழிபடுவது ஆன்மீகம். உணவு உண் உணவு உண்ணும் போதும் அது கொடுத்த இறைவனுக்கு முதலில் நன்றி செலுத்திவிட்டு உண்ணுவது ஆன்மீகம். வேலை செய்கிற இடத்துல நியாய தர்மத்தோடு வேலை செய்வது ஆன்மீகம். பிறர் மனசு புண்படாத அளவு இருப்பது ஆன்மீகம். மழை பெய்யும் போது அந்த மழை அடுத்தவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று வேண்டுவது ஆன்மீகம். கர்ப்பிணி பெண்ணை பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு சுகப்பிரசவம் நடக்கணும், அந்த குழந்தைக்கு நல்ல விதியை அமைத்து கொடு இறைவா என வேண்டுவதும் ஆன்மீகம். கஷ்டப்படுறவங்களுக்காக உதவ முடியுதோ இல்லையோ பிரார்த்திப்பது ஆன்மீகம். அடுத்தவர்களுக்கு உதவுவது ஆன்மீகம். Dharmam செய்வது ஆன்மீகம். கோபம் தவிர்ப்பது ஆன்மீகம். போகக்கூடாத இடங்கள்னு சொல்கிற இடங்களுக்கு போகாமல் இருப்பது ஆன்மீகம். நல்ல நண்பர்களை உடைவு உடையது ஆன்மீகம். புறம் கூறாமல், புறம் கூறுறதுன்னா அடுத்தவங்களை பற்றி தப்பாக பேசுறது இருப்பது ஆன்மீகம். பொய் சொல்லாமல் இருப்பதும் ஆன்மீகம்.
அன்னையை வணங்குவது ஆன்மீகம். தீயோர் நட்பு கொள்ளாமல் இருப்பது ஆன்மீகம். ஆசைகளை அளவோடு நிறுத்துவது ஆன்மீகம். ஒழுக்கத்தை கடைபிடிப்பது ஆன்மீகம். நல்ல பல நூல்களை கற்பதும் ஆன்மீகம். செய்த தர்மத்தை வெளியில் சொல்லாதது ஆன்மீகம். மன்னிப்பதும் மன்னிப்பு கோருவதும் ஆன்மீகம். பகிர்ந்து உண்ணுதல், தனக்கு கிடைச்சதை மற்றவங்களுக்கும் கொடுக்கறது ஆன்மீகம். நன்றி மறக்காமல் இருப்பது ஆன்மீகம். பெற்றோர்களை மதித்து நடப்பது ஆன்மீகம். ஊருடன் சேர்ந்து ஒத்து வாழ்வது ஆன்மீகம். விரதம் அனுஷ்டிப்பது ஆன்மீகம். அச்சம் தவிர்ப்பது ஆன்மீகம். ஆலயம் செல்வது ஆன்மீகம். மனைவி மக்களுடன் அன்பாய் இருப்பது ஆன்மீகம். தாழ்ந்தவர்களிடத்திலும் நயமாக பக்குவமாக பேசுவது, மதிப்பு மரியாதையுடன் பேசுவது ஆன்மீகம். கர்வ பேச்சு பேசாமல் இருப்பது ஆன்மீகம். சூதாடாமல் இருப்பது ஆன்மீகம். ஜீவகாரி காருண்யம்னு சொல்கிற எல்லா ஜீவராசிகளையும் சமமாக நினைத்து ஒழுகுவது ஆன்மீகம். மனசை தடுமாற விடாம தடுப்பது ஆன்மீகம். உத்தமனாய் இருப்பது ஆன்மீகம். சைவமாய் இருப்பதும் ஆன்மீகம். பிறருக்கு நம்ம செஞ்ச உதவியை மறந்து விடுவது ஆன்மீகம். தேவையானவர்களுக்கு தானே சென்று உதவுவது ஆன்மீகம். அடக்கத்துடன் இருப்பது ஆன்மீகம். பாவத்தை செய்யாமல் இருப்பது ஆன்மீகம். புண்ணியம் செய்வது ஆன்மீகம். அடுத்தவரை கெடுக்காதது ஆன்மீகம். கொலை, களவு, கல்லுண்ணாமை இதை இது எல்லாமே ஆன்மீகம். பொறுமை ஆன்மீகம். அருளை சேர்ப்பது ஆன்மீகம். தவம் செய்வதும் ஆன்மீகம். Mouna நிலையில இருப்பதும் ஆன்மீகம். சேவை செய்வது ஆன்மீகம். தன்னை அறிவது ஆன்மீகம். கல்லுண்ணாமை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கல்லுண்ணாமை இரண்டாவது இடத்துல ஏன் சொல்கிறேன்னா, கல் உண்ட பிறகு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அது அடிகோலும், அதனால் அதை அழுத்தி சொல்கிறேன்.
ஆன்மீகம். பட்டும் படாமலும் வாழ்வது ஆன்மீகம். திருப்தி அடைவது, எது கிடைச்சாலும் மன திருப்தி அடைவது ஆன்மீகம். எதை செய்தாலும் முழு மனதோடு செய்வது ஆன்மீகம். பொறாமைப்படுவதை தவிர்ப்பது ஆன்மீகம். நல்லவற்றையே பார்ப்பது எதிலும் ஆன்மீகம். நம்பிக்கை ஆன்மீகம். மற்றவர்களை ஏளனமாக எள்ளி நகையாடாமல் இருப்பது ஆன்மீகம். தன்னை அடுத்தவருடன் ஒப்பிடாமல் வாழ்வதும் ஆன்மீகம். ஆதியை நினைத்தல், கடவுளை நினைக்கிறது ஆன்மீகம். பசியார வரவங்களுக்கு அரும்பசி தீர்த்தல் ஆன்மீகம். கல்வி இல்லாதவனுக்கு தன்னுடைய நாலேஜ் மூலமாக சொல்லி கொடுக்கிறது, எழுத்தறிவித்தல் ஆன்மீகம். கோயில் குளத்தில் நடந்து போகிறவங்களுக்கெல்லாம் தண்ணீர் பந்தல் வச்சு தண்ணி கொடுப்பாங்க. Dhaagam thanitthal ஆன்மீகம். கருணையுடன் பார்ப்பது ஆன்மீகம். தன்னுடைய தவறை உணர்தல், திருந்துதல் ஆன்மீகம். வந்த விருந்தினரை உபசரித்தல் ஆன்மீகம். அமைதியாய் இருப்பது ஆன்மீகம். பரிவான பார்வையுடன் பார்ப்பது ஆன்மீகம். இயற்கையை காத்தல் ஆன்மீகம். குலதெய்வ வழிபாடு ஆன்மீகம். பித்ருக்களுக்கு பிரீத்தி செய்வது ஆன்மீகம். இயற்கை உணவை உண்பது ஆன்மீகம். எதிர்பார்ப்புகளை தவிர்த்தல் ஆன்மீகம். உடலையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சிருக்கிறது ஆன்மீகம். நல்ல எண்ணங்களை வளர்ப்பது ஆன்மீகம். நல்ல எண்ணங்கள் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நற்செயல்களை செய்வது ஆன்மீகம். எளிமையாய் இருப்பது ஆன்மீகம். பணிவுடன் நடப்பது ஆன்மீகம். புராணங்களை படிப்பதும் ஆன்மீகம். புண்ணிய கதைகளை கேட்டலும் ஆன்மீகம். திருப்பணி தொண்டு செய்தல் ஆன்மீகம். கோயில் குளம் இதுக்கெல்லாம் தான தர்மங்கள், ஈவன் கூட்டி பெருக்கிறது கூட அது ஆன்மீகத்தில் தான் சாரம். புலன் அடக்கம் ஆன்மீகம். இறையை உணர்தல் ஆன்மீகம். Irainilai யை அடைதல் ஆன்மீகம். அப்புறம் படுக்கிறதுக்கு முன்னாடி நன்றி சொல்லணும் இறைவனுக்கு. இந்த நாள் இனிய நாளாக போச்சு அப்படின்னு நன்றி அறிவித்தலும் ஆன்மீகம்.
நிறைய பாயிண்ட்ஸு சொல்லியிருக்கேன்னா இதில் எந்த பாயிண்ட்டும் என் பாயிண்ட்டே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதிலெல்லாம் ஔவை பாட்டி எழுதின மூதுரை, கொன்றை வேந்தன், அதாவது அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், அப்புறம் வள்ளுவ பெருந்தகை எழுதின கல்லுண்ணாமை, விருந்து உபச்சரித்தல், புலால் மறுத்தல், பெரியோரை துணைக்கோடல், இந்த மாதிரி இந்த இவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ நம்மளை அறியாமையே நம்ம ஒரு நாளையில் ஆன்மீகத்தோட தொடர்பு கொண்டு இருக்கிறோம். ஆனால் விழிப்பு நிலையில் அதை செய்யலை. இனிமேல் நீங்கள் எதை செய்யும் போதும் ஆன்மீகத்தோடு நீங்கள் தொடர்புடையவர் அப்படின்ற விழிப்பு நிலையோடு அதை செய்யுங்க. உங்கள் மனமும் உடலும் புத்துணர்ச்சி பெறும். நீங்களும் உங்களுடைய அடுத்த கதிக்கு உயருவீங்க. நன்றி, வணக்கம். Please do take care.